வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆப்ரேஷன் சிந்தூர், அதன் பிறகு நடந்த ஆப்ரேஷன் மகாதேவ். ஆப்ரேஷன் மகாதேவ்ல 3 பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் பஹல்காம் தாக்குதலில் சம்மந்தப்பட்ட அந்த 3 பேரையும் இந்தியாவுடைய இராணுவம் எப்படி கொன்னாங்க அப்படின்றத ஒரு டீட்டெயில் வீடியோவை நம்ம பார்த்துருந்தோம். இந்தியாவுடைய 4 para SF, Rashtriya Rifle, CRPF, intelligence bureau மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீரோடைய ஸ்பெஷல் ஆப்ரேஷன்ஸ் குரூப், அவங்களுடைய காவல்துறை, இவங்க எல்லாருமே இந்த ஆப்ரேஷன் இன்வால்வ் ஆனாங்க. 22ஆம் தேதி மேல ஆரம்பித்து 28ஆம் தேதி ஜூலை வரைக்கும் தொடர்ந்து அவங்கள கண்காணிப்பில் வச்சு ஒரு ஒரு அணுவாக மூவ் பண்ணி ஒரு கிளாசிக்கல் இன்டெலிஜென்ஸ் let military ஆப்ரேஷனை செஞ்சு முடித்தாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. தச்சிகம் ஃபாரஸ்டில் இருக்கக்கூடிய மகாதேவ் மலைகளில் பக்காவாக ஸ்கெட்சு போட்டு ஜஸ்ட் ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே இந்த 3 பயங்கரவாதிகளை கொண்டதை நம்ம பார்த்தோம். இதில் 3 பேருமே கேட்டகரி ஏ டெரரிஸ்ட். இருக்கிறதுலையே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இந்தியாவுக்கு மிக அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய டெரரிஸ்ட்டை தான் கேட்டகரி ஏல பிரிப்பாங்க. அந்த 3 பேருமே category A terrorist. Tahir Habib, Hashim Musa, Suleman Shah ஒரே பேர். இது மூசா அப்படின்றதான் மெயின் அவனோட ஒரிஜினல் பேர். ஹம்சா அப்கானி மற்றும் ஜிப்ரான், இந்த 3 பேரை வந்து கொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதன் பிறகு இவங்களுடைய கையில இருந்து கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி, அந்த துப்பாக்கியோடைய தோட்டாக்கள், கேட்ரிட்ஜு, இதை ஃபாரன்சிக்கில் அனலைஸ் பண்ணிட்டு அதன் பிறகு ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காம் பயங்கரவாதிகள் நடத்திய அந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட மக்கள் அவங்க உடம்புல இருந்த அந்த குண்டுகளையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது 100% ஃபாரன்சிக்ஸ் எவிடன்சஸ் மேட்ச் ஆகுது. இந்த துப்பாக்கியை யூஸ் பண்ணி தான் ஏப்ரல் 22ஆம் தேதி 26 அப்பாவி இந்தியர்களை அவங்க கொன்னுருக்குறாங்க அப்படின்ற அந்த இது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு எவிடன்ஸ் இப்போ கண்ணுக்கு வந்திருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தஹீர் ஹபீப் அந்த பாகிஸ்தானுடைய ஒரு சோல்ஜர், அவங்க இராணுவத்தில் இருக்கக்கூடிய சோல்ஜர். அந்த இராணுவமும் பயங்கரவாதிகளும் ஒன்று தான்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது. லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தை சேர்ந்தவன், one of the key planners இந்த பஹல்காம் நடந்த அந்த படுபாதக செயலுக்கு உண்டான திட்டமிட்டு எக்ஸிக்யூட் பண்ணதில் மிக முக்கியமான ஆள். ஆப்ரேஷன் மகாதேவில் கொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான தீவிரவாதி. இவனுடைய ஜனாசா கஹீப் அப்படின்ற ஒரு நிகழ்வு. ஜனாசா கஹீப் அப்படின்றது ஒருத்தருடைய உடல் இல்லாம அவங்களுக்கு நடத்தப்படக்கூடிய ஒரு இறுதி சடங்கு முறை. ஒருத்தர் உடலே கிடைக்கல, அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மத வழக்கப்படி இந்த ஜனாசா கசீப் அப்படின்ற கைப் அப்படின்ற இந்த முறைப்படி அவனுக்கு இறுதி அஞ்சலி கொடுப்பாங்க. இது ஹெல்ட் இன் ஆப்ஷன்ஷியான்னு சொல்லுவாங்க. அதாவது ஆள் இல்லாத அந்த பிரேத உடல் கிடைக்கல அப்படின்ற போது 28ஆம் தேதி ஜூலை காய்காலா அப்படின்ற ஒரு இடம், இது பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு பகுதியில் இருக்கக்கூடிய காஷ்மீரை சேர்ந்தது. பிஓகேல சேர்ந்த கைகாலா அப்படின்ற இடத்துல இவனோட ஜனாசா கைப் அப்படின்றது நடந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதோட வீடியோ மொத்தமும் டெலிகிராம் சேனல்ஸில் வந்திருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் அங்கே ப்ரேயர்ஸ் கொடுக்கறதும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த இறுதி அஞ்சலியை செலுத்துகிறாங்க, அந்த இறுதி சடங்கை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பாவுடைய பயங்கரவாத அமைப்போட தலைவனான ரிஸ்வான் ஹனீஃப் உள்ளே வரான், இந்த இடத்துல அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அட்டன் பண்ண உள்ளே வரும்போது இந்த பயங்கரவாதியோடைய பெற்றோர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது. அப்புறம் அவன் வந்து துப்பாக்கி எடுத்து காமிக்கிறான். அந்த வீடியோ நம்ம யூடியூப்ல போட முடியாது, டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப்பில் போடுறோம் பாருங்க. அவன் துப்பாக்கி எடுத்து காமிச்சு மிரட்டுறான். அப்போ ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்றாங்க, உங்களால தான் எங்கள் நிம்மதி போயிருச்சு, இவனை வந்து நாங்கள் ஒரு இராணுவ வீரனாக தான் பார்த்துருக்குறோம், ஆனால் இவனை வந்து நீங்கள் பயங்கரவாதியாக மாற்றிட்டீங்க, இங்கே LET அமைப்பினர் எவனும் வந்து இந்த இறுதி உலகத்தில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்துடைய சர்பஞ்ச், அதாவது கிராமத்துடைய தலைவர், பஞ்சாயத்து தலைவரில் ஆரம்பித்து அந்த பயங்கரவாதியோடைய தஹீர் ஹபீபோடைய பெற்றோர்கள் வரைக்கும் சண்டை போடக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதன் பிறகு இவங்க வந்து கல் விட்டு எறிகிற அளவுக்குலாம் இந்த நிகழ்வு வந்து போது ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிறாங்க. பிறகு அவன் அங்கேருந்து கிளம்பி போகிறான். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக்காக இந்த ஃபியூனரல் நடக்குது. யார் பேரில்? தஹீர் ஹபீபோட பேரில். தஹீர் ஹபீபோடைய அந்த அடையாளங்கள் எல்லாம் வச்சு கிடைக்கப்பட்ட பாகிஸ்தானுடைய அரசாங்க அடையாள அட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அட்ரஸ் வந்து பிஓகேல இருக்குது. அவன் லஷ்கர் இ தொய்பால தான் இருந்திருக்கிறான் அப்படின்றதுக்கான சான்றுகளுமே அங்கே இருக்கக்கூடிய மக்களே வந்து தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய எவிடன்ஸ் கமிட்டி இதெல்லாம் மொத்தமாக திரட்டி ஐநாவுடைய சாங்ஷன்ஸ் கமிட்டிக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். சாங்ஷன்ஸ் கமிட்டிக்கு கொடுக்கும் பொழுது மூணு முக்கியமான எவிடன்ஸ். ஒன்று, அந்த தீவிரவாதி பயன்படுத்திய பயங்கரவாதி பயன்படுத்திய கால் டேட்டா ரெக்கார்ட்ஸ், இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த மிக முக்கியமான எவிடன்ஸ், இதை மாற்றவே முடியாது. காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தயவு செய்து கொஞ்சம் நல்லா கேட்டுக்கங்க. எந்த துப்பாக்கியை பயன்படுத்தி நம்மளுடைய 26 அப்பாவி மக்களை கொன்னாங்களோ அதே துப்பாக்கியோடைய கேட்ரிஜ் தான் இன்னைக்கு ஃபாரன்சிக் எவிடன்ஸாக அவனுங்க கையில் இருக்க துப்பாக்கியை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டுமே ஒரே துப்பாக்கி, சுட்டதும் ஒரே ஆள். பியாண்ட் டவுட்ஸ் நம்ம வந்து இதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். இது தவிர பாகிஸ்தானுடைய அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட், அவங்களுடைய துணை பிரதமர் இஷாக் தர் பேசும்போது டிஆர்எஃப் ஒன்றும் பயங்கரவாத அமைப்பு கிடையாது, அதை எப்படி நீங்கள் தடை செய்யலாம், டிஆர்எஃப்க்கு வந்து நல்ல அமைப்பு, அவங்க ஒரு ரிலீஜியஸ் அமைப்பு. இன்னைக்கு இதே பயங்கரவாதிக்கு பாகிஸ்தானுடைய இதே சேர்ந்த பயங்கரவாதிக்கு இந்தியாவில் சுட்டு கொல்லப்பட்ட இந்த தாகிருக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த இறுதி அஞ்சலி செலுத்துறதையும், அந்த இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்கு அந்த இடத்துக்கு எல்இடியோடைய தலைவன் ரிஸ்வான் வரத்துக்கும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் தள்ளுமுள்ளு நடந்து LET இங்கே வரக்கூடாது அப்படின்றத அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சர்பஞ்ச் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்காலான்னு சொல்லக்கூடிய எங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எங்களுடைய கிராமத்தில் இனிமே LET பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் எடுக்கிறதுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றது தான் ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குது. பிஓகேல இருக்கக்கூடிய மக்களுமே வெறுத்து போய் உட்காந்துருக்குறாங்க. எங்கள் கிராமத்துக்கு வந்து இளைஞர்களை பயங்கரவாதிகளாக மாற்றுறதுக்கு நீங்கள் ஆள் எடுக்கக்கூடாது, இனிமேல் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றதுக்கும், அவன் கொல்லப்பட்டவனுக்கு வந்து நாங்கள் ஒரு இராணுவ வீரனாக எங்கள் கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இந்த மரியாதை நாங்கள் செய்கிறோமே தவிர இதில் LET பயங்கரவாத அமைப்பை சேர்ந்து எவனும் கலந்துக்க கூடாதுன்னு அவங்க சண்டை போடுற நிகழ்வையும் நம்ம பார்க்க முடியுது. பியாண்ட் டவுட்ஸ் இது வந்து கிளியர் கட்டாக எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதை விட ரொம்ப முக்கியமானது இவனுடைய பேக்ரவுண்ட். இவன் வந்து ஆப்கானின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் கொஞ்சம் பேர் ஆப்கான்ல இருந்து மைக்ரேட் ஆகி பிஓகேல செட்டில் ஆன டைம் அது. அந்த டிசென்டென்ட்லேருந்து வர்றதுனால இவங்களுக்குள்ளேயே பார்க்கும்போது இது ஒரு உயர் ஜாதியாக அவங்க நினச்சிக்கிட்டு பேசக்கூடிய அந்த லோக்கல் டைனமிக்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம அந்த டைனமிக்ஸ்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கிளியர் கட்டாக நம்ம பார்த்தோம்னா, rifle cartridge forensic evidence, digital call record, satellite ஃபோனோடைய communication interface, இவனுங்க 3 பேர் அங்கே தான் இருந்தான்றதுக்கான ப்ரூஃபு, அவங்க பயன்படுத்தின ஆயுதங்கள் அனைத்துமே பாகிஸ்தானிய ஆயுதங்கள், அவங்க தங்கியிருந்தவர்கள் அடைக்கலம் கொடுத்தவர்களை கைது செய்த போது அவங்க உறுதிப்படுத்தினது இவங்க பாகிஸ்தானியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ஓட்டர் ஐடியில் அவங்களுடைய ஐடி கார்டு அவங்க கிட்ட இருக்கு. அந்த ஐடி நம்பரை எடுத்து பாகிஸ்தானுடைய எலக்டரல் ரோலில் ஆன்லைனில் செக் பண்ணும்போது அதுவும் பக்கா மேட்ச் ஆகுது. இப்போ அவனோட இறுதி சடங்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கிராம மக்கள் செய்கிறாங்க. இதை விட கிளியர் கட்டான எவிடன்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்க முடியாது. இந்த நாடு திருந்தவே திருந்தாது அப்படின்றதுக்கான ஒரு மிக முக்கியமான சான்று தான் அது. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய பிஓகேல இருக்கக்கூடிய கிராமத்து மக்களுமே வெறுத்து போய் உட்காந்துருக்கிறாங்க. இந்த LET, HM போன்ற பயங்கரவாத அமைப்புகள் இவனுங்க பஞ்சாப்ல அவங்க மக்கள், இவனுங்களுடைய ஆளுக்கள், இவனுங்களுடைய குழந்தை குட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கூலில் நல்ல காலேஜில் படிச்சுட்டு நிம்மதியாக நல்லா பங்களாவில் காரில் வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே பிஓகேல இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளை செலவை செய்து இந்தியாவுக்கு பயங்கரவாதம் செய்ய அனுப்பிச்சு இவங்க ஒரு 20-30 நாளில் இந்திய ராணுவத்தால் சுட்டு கொல்லப்படுறாங்க. இந்த பாயிண்ட்டை தான் அங்கே வில்லேஜர்ஸுமே இன்னைக்கு வந்து ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெகு விரைவில் இதற்கான கிளைமேக்ஸ் வந்து வரும். இந்த எவிடன்சஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக பண்ணி ஸ்ட்ராங்காக பண்ணி FATF உடைய கிரே லிஸ்ட்டில் கொண்டு போகிறதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் இந்தியா நடத்திக்கிட்டு இருக்கு. ஐநா போன்ற அமைப்புகள் மாதிரி இல்லாமல் FATF கொஞ்சம் லாஜிக்கலாக ப்ரொஃபஷனலாக ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு பாகிஸ்தானை மீண்டும் கிரே லிஸ்ட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டிமாண்ட். அது நடக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய ஆசையுமே. இப்போது 2-3 பேர் நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க, ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானில் ஆயில் வெல் எடுத்து அங்கே எண்ணெய்கள்லாம் சுத்திகரித்து மிகப்பெரிய ஒரு இதை பண்ணி அதன் பிறகு இந்தியாவுக்கு அவங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு கமெண்ட் கொடுத்துருக்காரு, நீங்கள் எதுவுமே பேசலன்ட்டு. பாகிஸ்தானோடைய ஆயில் ட்ரீம்ஸ் அப்படின்றது 1950கள்லேருந்தே இருக்குது. அதுக்கு ரெண்டு ரீசன் உண்டு. ஒன்று, அங்கே சில ஜியாலஜிக்கல் சர்வேல ஒரு ஆயில் பேஸ் இருக்குது, ஆஃப் ஷோர் கடல் பகுதிகளில் இருக்குது அப்படின்ற மாதிரியான ரிசர்ச் டேட்டா ரொம்ப நல்லாவே இருக்குது. அடிப்படையாக எந்த ஒரு நாட்டில், அது ஒரு வீக்காக இருக்கக்கூடிய நாட்டில் கச்சா எண்ணெய் கிடச்சதுன்னா அந்த நாடு நிர்மூலமாக்கப்பட்டிருக்கும் இந்நேரம் வரைக்கும். அமெரிக்காவை கண்டிப்பாக சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இவங்களுடைய இன்னொரு பிலீஃப் என்ன அப்படின்னா, இஸ்லாத்தோடைய ஒரு கடவுளால் ஒரு பிளஸ் பண்ணப்பட்ட பூமி அப்படின்னா நம்ம மெக்கா மதீனாவை வந்து சொல்லுவோம். சவுதிக்கு அதனால தான் அந்த ஆயிலை கொடுத்தாங்க, அந்த ஆசீர்வாதத்தை கடவுள் தன்னோட பிளெஸ்ஸிங்ஸாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, இஸ்லாத்துக்காகவே உருவாக்கப்பட்ட முதல் நாடு பாகிஸ்தான். இவங்களோட நினைப்பது, அவங்களுடைய தாட் ப்ராசஸ் அது. இஸ்லாத்துக்காகவே உருவாக்கப்பட்ட முதல் நாடு, உலக நாடு அப்படின்றது பாகிஸ்தான் தான். ஸோ எங்கள் நாட்டுக்குமே கடவுள் வந்து தேவையான அளவுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்துருப்பாரு. எப்படி பார்த்தாலும் நம்மக்கிட்ட அந்த ஆயில் இருக்கும், அந்த ஆயிலை வச்சு நம்ம இது பண்ணுவோன்ட்டு. இப்போ இதுக்கு சயின்ஸு இதுன்றது வேற, இது ஒரு நம்பிக்கை. நான் நம்புகிறேன், என்னோட இதில் எனக்கு வந்து கடவுள் தங்க புதையல் கொடுத்துருக்காரு, நான் போய் என்றைக்கோ ஒரு நாள் தோண்டி எடுத்து நான் பணக்காரன் ஆவேன்னு சொல்லிட்டு, இது என்னுடைய நம்பிக்கை. இது தாண்டி அங்கே எண்ணெயும் கிடையாது, ஒரு வெண்ணையும் கிடையாது. ட்ரம்ப் வந்து இந்தியாவை ரொம்ப, அதாவது இந்தியாவையும் இந்திய மக்களையும் நீங்கள் ஒரு பின்னை வச்சு குத்துறதுக்கு பதிலாக பாகிஸ்தானை வந்து பெருமைப்படுத்தி பேசுனீங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஒரு உறுத்தல் வந்து ஏற்படும். அதை தான் ட்ரம்ப் பண்ணியிருக்காரே தவிர போய் எண்ணெய் எடுக்கிறேன் வெண்ணெய் எடுக்கிறேன்னு சொல்லிட்டுலாம் அவங்க போல. இன்னும் பார்த்தீங்கன்னா காமெடி, இப்போ பாகிஸ்தானில் பல பேர் சமூக ஊடகங்களில் நமக்கு டைம் வந்துருச்சு, அமெரிக்கா வரப்போகுது, எண்ணெய் எடுக்க போகிறாங்க, கோடிக்கணக்கான டாலர் வரப்போகுது, காஷ்மீரை வாங்கலாமா, இதை வாங்கலாமா, அதை வாங்கலாமான்னு சொல்லிட்டு மனக்கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. மனக்கணக்கு என்ன வேணால் போட்டிருக்கலாம், வேற விஷயம். உண்மையாகவே கடவுள் சில நாடுகளுக்கு அந்த பலத்தை கொடுத்துருக்கிறாரு, அதே அளவுக்கு பிரச்சனையுமே அங்கே இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். சில நாடுகள் உழைப்பை மட்டுமே நம்பி உயர்ந்து வந்திருக்கணும். உதாரணத்துக்கு நம்மளாம் எடுத்துக்கலாம், சைனாவை எடுத்துக்கலாம். ஸோ அந்த வகையில் இவங்களுடைய ஸ்டோரி அப்படின்றது வெகு வேகமாக முடிவுக்கு வந்துட்டு இருக்குன்றதுக்கான அடுத்தடுத்த ஜியோ பொலிட்டிக்கல் மூவ்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்கள் கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயன்.